அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில துலாம் ராசிக்கு சேராத காதல் உறவு என்ற தலைப்புல திருமண பந்தத்திற்கு எந்தெந்த ராசிகளை தவிர்க்க வேண்டும், எந்தெந்த ராசிகளோடும் சேராமல் இருப்பது நல்லது என்பதை பற்றியும், இந்த துலாம் ராசியில சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாக நட்சத்திரம் 3 பாதங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் எது என்பதை பற்றியும் இந்த பதிவுல விளக்கமாக பார்க்கலாம். இது ஒரு பொதுவான கருத்து தான். இதை தாண்டி நீங்க ஜாதகத்தையும் பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்தை இணைத்து பொருத்தம் பார்த்து முடிவு செய்யற திருமண பந்தம் தான் நிச்சயமாக நிம்மதியை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்தின் 7வது ராசி துலாம் ராசி. இது காதல் ராசின்னு சொல்லுவாங்க. இந்த துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கை என்பது வாழ தெரிந்தவர்களுக்கு வாழ தெரியாதவர்களை இணைத்து வைக்கிறது, அதனாலேயே வாழ்க்கை குழப்பமாகவும் பிரச்சனையாகவும் இருக்கிறது என்று ஒரு கருத்து உண்டு. அதற்கு ஒரு சரியான பொருத்தமான ராசி எதுனாக்க துலாம் ராசி தான். இந்த துலாம் ராசியில் இருப்பவங்க லக்ஸூரியஸ் லைஃப் லீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க தான். தன்னுடைய நண்பர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உறவுகளுக்கெல்லாம் பெருசா ஹெல்ப் பண்றது குறைவுதான். ஆனா தன்னை நம்பி வந்தவங்க தன்னுடைய நண்பர்களுக்கு அல்லது இவங்களுடைய பார்வையில யார் ரொம்ப கீழாக இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடியவர்கள் தான். தனக்குன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே போல இவங்க ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு சாதாரண நிலையில பிறந்திருந்தா கூட ஒரு காரு, பங்களா, வீட்டுல வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அதற்காக உழைப்பாங்க. வேலை, பணம், இதை நோக்கி தான் இவங்களுடைய பயணம் இருக்கும். இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, தொய்வுகள் இருக்குன்னா மனக்குழப்பத்தோடயே இருப்பாங்க. அடிக்கடி உடல்நல தொந்தரவுகளையும் அனுபவிப்பாங்க. ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய அப்பப்போ வந்துகிட்டேவும் இருக்கும். அல்லது கொஞ்சம் கடன் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்து இணைந்து வாழலாம்னு ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையையும் தொலைத்து விட்டு, தன்னுடைய வாழ்க்கையும் தொலைத்து விட்டு வாழ்ந்தவர்களும் சரி, வாழக்கூடியவர்களும் நிறைய பேர். இப்போ ஒத்து போகாத குணம் உள்ளவர்களோடு சேர்ந்து பிசினஸ் நடத்தலாம்னாலும் முடியாது, குடும்பம் நடத்தலாம்னாலும் முடியாது. அதுதான் முக்கியமா சரியான நபர், நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கோ ஒத்த கருத்து உடையவர்களோடு சேரும் போது ஒரு மைனஸை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த குணம் இருக்கும். அதாவது எல்லாருமே பிளஸ் பாயிண்டோட இருக்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு பிளஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நம்மளுடைய பிளஸ்ஸை மட்டும் ஏத்துக்கிறவராக இருக்காம நம்மளுடைய மைனஸ் பாயிண்டையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். நமக்கு உடல்நல பாதிக்கப்படுது, அடிக்கடி முடியறதுல, கால் வலி, மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருதுன்னா அதற்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மருத்துவ உதவிகள் செய்யறது, குடும்பத்துல ஒரு அனுசரணையா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவராக இருக்கும்போது குடும்பம் நல்லா இருக்கும்.
அதே போல துலாம் ராசியில் இருக்கிறவங்க உதவக்கூடியவர்கள். ஆனா வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் பெருசா வந்து அதை வந்து தடை செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறாங்க. அதுவுமே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயம்தான். தராசு தான் இவங்க ராசியோட சின்னம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட நியாய தர்மத்துக்கு உட்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. தனக்கு என்ன வருதோ அதே தான் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசியில பிறந்தவங்க. பொதுவாகவே இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பொறுத்தவரையிலும் இவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில ஆளுமை திறன் கொஞ்சம் டாமினேட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலும் டாமினேட் ஆகாதவங்க, எதற்குமே உடன்படாதவர்கள். குறிப்பா சொல்ல போனா கட்டுப்பாடுகளுக்கு ஆட்படாதவர்கள், உடன்படாதவர்கள். கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தினா பொங்கி எழுந்துருவாங்க. அதே போல ஆண் பெண் பேதமின்றி எல்லார்ட்டையும் பழகக்கூடியவர்கள் தான். சோ ஒரு கூட்டுல அடைக்க முடியாது. தன்னுடைக்குன்னு ஒரு தனித்திறமை வெளிப்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான். அதே போல நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். இங்க சனி வந்து உச்சமாகிறதுனால கடுமையான உழைப்பாளிகள் தான். வாழ்நாள் முழுக்கவே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. பேச்சால் பழகிக்கூடிய தொழில், அலைச்சலுடன் பணிபுரியக்கூடிய தொழில், அதே போல ஆசிரியர் பணி, அக்கௌண்ட்ஸ், மார்க்கெட்டிங், சேல்ஸ், வக்கீல், இந்த மாதிரியான துறைகளில் இவங்க சாதிக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும். இப்ப இவங்களுக்கு எந்தெந்த ராசிலாம் வந்து செட் ஆகாது அப்படின்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க மீன ராசி. ஏன்னா இது வந்து சஷ்டகம் ஆறாம் பாவகமாக வர்றதுதான். இந்த ராசிக்கு ஆறாம் இடம் வந்து மீன ராசி. மீனத்தின் அதிபதி குரு பகவான். இங்க துலாமின் அதிபதி வந்து சுக்கிரன். ஏற்கனவே மீன ராசிக்கு நான் வீடியோ போடும்போது சொல்லியிருக்கிறேன், துலாம் வந்து உங்களுக்கு சஷ்டகம் மேட்ச் ஆகாது, சேர்ந்தாலும் பிரியக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும், அல்லது கருத்து வேறுபாடோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதேதான் துலாம் ராசிக்கும் சொல்றேன். துலாம் ராசியில் இருக்கிறவங்க தோஷமே இல்லைன்னா கூட ரெண்டு பேரும் ஜாதகமும் நட்சத்திர பொறுத்த வருது, ஆனா தோஷம் எதுவும் இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து மீனராசி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடயே வாழ்ற மாதிரி இருக்கும், கருத்து வேறுபாடோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். தோஷங்கள் இருந்தா என்ன ஆகும்னா அந்த தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். தோஷமே இல்லைன்னா கூட ஒரு ஏழரை சனி அல்லது ஒரு ஜென்ம சனி நடக்குது, ஏழரை சனியில அஷ்டமத்து சனி வருதுன்னா அந்த காலகட்டத்திலையும் சற்று பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது தற்காலிக பிரிவாவது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் செய்யறீங்க அல்லது பிசினஸ் இவங்களோட சேர்ந்து செய்யலாமான்னா கூட அதையுமே தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது இவங்க தவிர்க்க வேண்டிய இன்னொரு ராசி ரிஷபம். ரிஷபத்தையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். இந்த ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் தான், துலாமின் அதிபதியும் சுக்கிரன் தான். ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. அன்பை எதிர்பார்ப்பாங்க, ஆனா இவங்களுக்கு பெருசா வந்து அன்பு காட்டு தெரியறது இல்லைன்னு சொல்லலாம், அல்லது சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்று சொல்லலாம். அதனாலேயே இவங்களுக்கு அதாவது அன்பு காட்டக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்க தெரியல அப்படின்றத சொல்லலாம். அல்லது அவங்களுடைய விதிப்படி அன்பு காட்டாத நபர்கள் அமைஞ்சிடறதுனால வாழ்க்கை துணைவராக பிரச்சனையோடய இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். ரிஷபத்தை கல்யாணம் பண்ணும்போது அன்பில்லாமையால, ஒரு பாசம் இல்லாத காரணத்தினால, காதல் இல்லாத காரணத்தினாலதான் பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேஷ ராசியை சேர்த்தலாமா? இந்த மேஷ ராசி வந்து சமசப்தமமா வருது. மேஷ ராசி சேர்த்தலாம்னா சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படின்னாக்க, மேஷ ராசியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுவாதி நட்சத்திரத்தில் நீங்க பிறந்து துலாம் ராசியாக இருக்கீங்கன்னாக்க, மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாக அவங்களோட சேர்த்த முடியாது. சேர்த்தனாக எப்பயுமே பிரிந்தே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். அதே போல துலாம் ராசியில பிறந்து நீங்க சித்திரை நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க, நீங்க மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினியா இருந்தாலும் பரணியா இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரமா இருந்தாலும் சேரலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்க ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், ஒரு பொருத்தம் வரும் உங்களுக்கு. அதாவது சப்போஸ் சித்திரை நட்சத்திரம் நீங்க பிறந்திருக்கீங்க, மேசராசியை கல்யாணம் பண்றீங்கன்னாக்க பொருத்தம் வரும். பொருத்தம் வந்தாலையும் யார் டாமினேட் பண்றது அப்படின்ற அந்த ஈகோ கிளாஷ், யார் நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்ற அந்த ஈகோ கிளாஷ் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு கல்யாணம் ஆயிட்டு ஒரு 3 இயர்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதன் பிறகு ஜாதக பொருத்தம் இருக்குன்னாக்க பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாம ஒரு ஸ்மூத்தாவும் போகும். ஏன்னா மேஷத்தின் அதிபதி வந்து செவ்வாய், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகமும் நட்பு கிரகம் தான். அதனால ஒருவருக்கு ஒருவர் வந்து பிணைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையும், அதாவது மேசராசியோட ஆளுமையே துலாம் ராசிக்காரர்கள் ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால அது வந்து ஓரளவுக்கு செட் ஆகும். அதே போல வந்து மிதுன ராசி வந்து துலாமோட செட் ஆகுமா அப்படின்னா செட் ஆகும். நட்சத்திரத்தின்படி பொருத்தம் பார்த்துங்க. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னாக்க மிதுன ராசியில இருக்கிற திருவாதிரை நட்சத்திரத்தோடு துலாமுல நீங்க பிறந்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரமா இருந்தா செட் ஆகாது. அது பாத்துக்கணும். நீங்க வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்க மிருகசிரீச நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணலாம். அல்லது அங்க இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசியா இருந்தா கல்யாணம் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ துலாம் என்பது காற்று ராசி. அந்த காற்று ராசி நெருப்பு ராசி ஈர்க்கும். அந்த வகையில வந்து மேஷம் செட் ஆகும், சிம்மமும் செட் ஆகும், சிம்ம ராசியும் செட் ஆகும். அதே போல தனுசு ராசியுமே செட் ஆகக்கூடியதுதான். அதுல வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னாக்க நல்லது. இப்போ துலாம் ராசியில பிறந்தவங்க காற்று ராசி, இவங்க நெருப்பு ராசி மூலமாக தன்னுடைய கர்மாவை தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்மத்தோடு சரி, மேஷத்தோடையும் சரி, அல்லது தனுசோட கல்யாணம் ஆகுது, அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா இவங்களுக்கு கஷ்டங்களும் இருக்கும், லாபமும் இருக்கும். அந்த மாதிரி அதாவது அவங்களால மகிழ்ச்சியும் ஏற்படும், அவங்களால சில துன்பங்களும் வரும். ஆனா இதுதான் கர்மா என்பது. இப்ப இவங்களாலதான் நம்ம வந்து நம்மளுடைய விதி, நம்மளுடைய கர்மாவை, பூர்வ ஜென்ம கர்மாவை கழிக்கணும்னு இருந்தாக்க நம்மளை சுத்தி பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களாகட்டும், அல்லது நம்மளுடைய வாழ்க்கை துணைவராகட்டும், அல்லது நம்மளுடைய நண்பர்களாகட்டும், உறவாகட்டும், இவங்க இந்த மாதிரியே இருப்பாங்க. இப்போ துலாமுல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா மேஷம் இருக்கலாம், அதே போல மேஷம் இருக்கலாம், சிம்மம் இருக்கலாம், அல்லது தனுசு ராசிக்காரங்க இருக்கலாம். அப்படி இல்லைனாக்க காற்று ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி இருக்கலாம், கும்பராசி இருக்கலாம். இந்த கும்பராசி, மிதுனம், துலாம்னா காற்று ராசி. அப்ப இந்த ராசிகளுக்குள் ஒரு உங்களை சுத்திய உறவுகள் இருக்கும். இப்ப இவங்களால உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே வரும். இவங்களாலதான் உங்களுடைய கர்மாக்கள் கழியணும். அந்த வகையில் இதெல்லாம் செட் ஆகுமானா செட் ஆகுனா நீங்க இதோட வந்து நீங்க ஜாதக பொருத்தமும் பாத்துக்கிறது நல்லது. அதுதான் முக்கியம். இப்ப துலாம் ராசி என்பது காற்று ராசி, நெருப்பு ராசியை ஈர்க்கும், காற்று ராசியோடையும் சேர்த்தலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறேன். நிலம் ராசியை சேர்த்தலாமா? அதாவது ரிஷபத்தை தவிர்க்கணும் நிலம் ராசி. அதே போலதான் கன்னி ராசி மற்றும் மகர ராசியை தவிர்க்கணும். சேராத ராசிகள் தான் இதெல்லாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசி வந்து சஷ்டகமாகவும் வரும். அதுல குறிப்பா வந்து நீங்க சித்திரை நட்சத்திரத்துல துலாம் ராசியில பிறந்தவங்க கன்னி ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தோடு சேர முடியாது. சேர்த்தனாலே பிரச்சனைகள் தான், பொருத்தம் வராது. நீங்க வந்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த துலாம் ராசியாக இருக்கீங்கன்னாக்க கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேர முடியாது. அதே போல நீங்க வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தோடு சேர முடியாது. அப்போ அந்த கன்னி ராசி மேக்சிமம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேரும் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, ஒரு அன்பா பழகிட்டு இருக்கிறீங்க, பிரிய முடியாது அப்படின்ற பட்சத்துல இந்த நட்சத்திரத்தையும் கொஞ்சம் பாத்துங்க. சப்போஸ் நீங்க சுவாதியா இருந்து நீங்க கன்னிராசியோட ஒரு அன்பா இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னாக்க ஜாதக பொறுத்து இருந்தா பண்ணிக்கங்க, உத்தரமா இருந்தாங்க. அதே அஸ்தமா இருந்தா அவாய்ட் பண்ணுங்க. ஜாதக பொருத்தமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வந்தாலையும் அதை தவிர்க்கிறது நல்லது. ரைட். அடுத்தது நீர் ராசிகள், விருச்சக ராசி. கோபம், டென்ஷன் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா இருக்கும். அதனால கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் ஒரு 7 இயர்ஸ்க்கு நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வந்துடும். அதனால ஒத்து வராத குணம் நிறையவே இருக்கும். அதனால நீர் ராசியாக வரக்கூடிய இந்த விருச்சக ராசியும் தவிர்க்கலாம், அதே போல கடக ராசியும் தவிர்க்கிறது நல்லது. அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ சேராத ராசிகள் போது மெயினான ராசி வந்து மீன ராசி, அடுத்தது ரிஷபம், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க நிலம் ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி வந்து சில நட்சத்திரத்தின் அடிப்படையில அதை கன்சிடர் பண்ணிக்கலாம். விருச்சகமும் பாத்தீங்கன்னாக்க கடகமும் பாத்தீங்கன்னாக்க நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதே போல மகரம் ராசியையும் தவிர்க்கிறது தான் நல்லது. இப்ப வந்து மகரம் ராசி வந்து ரிஷபத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தோட சேர முடியாது. இங்க சுவாதியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா நீங்க வந்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்த மகர ராசிக்காரங்களோட சேர முடியாது.
சித்திரை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தோடு சேர முடியாது. அந்த வகையில மகர ராசியை தவிர்க்கிறது தான் நல்லது. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இதற்கு பிறகு ஜாதக பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்றதா அப்பதான் நிம்மதியா வாழ முடியும். நிம்மதியாகவும் குடும்ப வாழ்க்கை இருக்கும். சண்டை போட்டாலே அடுத்த நாளே சேர்ந்துக்கிற மாதிரியான வாழ்க்கை அமையும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.